பார்த்துக்கிட்டு இருக்க நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் திருவுருவச் சிலை அமைந்துள்ள இடம் கிண்டி. தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் காந்தி மண்டபம், கிண்டியில் காந்தி மண்டபம் இருக்கும். அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அந்த காந்தி மண்டபத்தின் வளாகத்தினுள் நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களுக்கு திருவுருவச் சிலை அமைத்துள்ள தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் முதல் வேளையில். அடுத்ததாக நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம வந்து ஐயாவின் திருவுருவச் சிலையை அமைந்திருக்க இடத்துக்கு போகணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணோம். ஆனால் வர முடியலை. ஆனால் என்னவோ இன்னைக்கு அவர்களை வேண்டுனே கண்டிப்பாக ஐயா வந்து இன்னைக்கு நம்ம உறவுகளுக்கெல்லாம் நம்ம இதை வந்து ஒரு நேரலையாக வந்து பதிவு செய்யணும்னு அது வந்து இன்னைக்கு அந்த அருள் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலே வந்து ஒரு சாதிய தலைவராகவும் ஒரு இனத்தோட தலைவராகவும் நான் நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களை அவர்கள் என்றும் கடவுள், அவர்களுக்கு நிகர் எவரும் இல்லை. ஆகையால் நாம் இன்னைக்கு வந்து அதை நேரலையில் காட்டணுன்ட்டு உறவுகளுக்கு வந்து இதை நான் காணொலியில். நன்றி, வணக்கம் உறவுகளே. பாருங்க உறவுகளே, நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள் நிற்கும் வடிவிலான மிக பிரம்மாண்டமான சிலை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க உறவுகளே, எவ்வளவு ஒரு கம்பீர தோற்றத்துடன் இருக்கிறார்கள். அதை தான் இன்னைக்கு வந்து உறவுகளுக்கு காட்டணுன்ட்டு இந்த நேரலையில நம்ம கொடுத்துருக்கோம்.